தளபதி விஜய் நடித்து முடித்துள்ள திரைப்படம் தான் ஜனநாயகன். இப்படத்தின் கடைசி நாள் படப்பிடிப்பு சமீபத்தில் தான் நடந்து முடிந்தது. எச் வினோத் இயக்கி வரும் இப்படத்தில் விஜய் சம்பந்தப்பட்ட காட்சிகள் அனைத்தும் படமாக்கப்பட்டு விட்டதாம். இன்னும் ஒரு சில நாட்கள் படப்பிடிப்பை நடத்தினால் ஒட்டுமொத்த படப்பிடிப்பும் முடிவடைந்து விடுமாம். அதன் பிறகு போஸ்ட் புரொடக்ஷன் பணிகளை துவங்கி படத்தை ரெடி செய்ய திட்டமிட்டுள்ளார் எச் வினோத். ஆனால் ஜனநாயகன் அடுத்த வருடம் ஜனவரி மாதம்தான் வெளியாகின்றது என்பதால் படத்தின் போஸ்ட் புரொடக்ஷன் பணிகளை படக்குழு நிறுத்தி நிதானமாகவே செய்யலாம். எனவே எச் வினோத் படத்தை பார்த்து பார்த்து செதுக்குவார் என்றே தெரிகின்றது. இந்நிலையில் தற்போதுதான் இப்படத்தின் படப்பிடிப்பை முடிவடைந்திருக்கும் நிலையில் படக்குழு அதற்குள் இப்படத்தின் இசை வெளியீட்டு விழா பற்றி பிளான் போட்டு வருகிறார்களாம். விஜய் நடிப்பில் கடைசியாக வெளியான கோட் படத்திற்கும் இசை வெளியீட்டு விழா இல்லை. அதற்கு முன்பு வெளியான லியோ படத்திற்கும் இசை வெளியீட்டு விழா நடைபெறவில்லை. ஆனால் வெற்றி விழா நடைபெற்றது. அதில் விஜயின் பேச்சை ரசிகர்களால் கேட்க முடிந்தது. ஆனால் கோட் படத்திற்கு இசை வெளியீட்டு விழா நடக்காததும் விஜய் ரசிகர்களுக்கு ஏமாற்றமாகவே அமைந்தது. எனவே அந்த ஏமாற்றத்தை போக்கும் வகையில் ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழா இருக்க வேண்டும் என விஜய் ரசிகர்கள் பேசி வருகின்றனர். அதற்கு ஏற்ப விஜயின் கடைசி படமான ஜனநாயகன் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவை இதுவரை இல்லாத அளவிற்கு மிக பிரம்மாண்டமான முறையில் நடத்த படக்குழு முடிவெடுத்துள்ளார்களாம். விஜயின் நடிப்பில் இதுவரை அறுபத்தி எட்டு திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகியுள்ளது. அதில் பல படங்களுக்கு மிக பிரம்மாண்டமான முறையில் இசை வெளியீட்டு விழா நடைபெற்றுள்ளது. ஆனால் அதையெல்லாம் மிஞ்சும் அளவிற்கு ஜனநாயகன் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா இருக்க வேண்டும் என படக்குழு ஆசைப்படுகின்றனர் போல. விஜய் இப்படத்துடன் சினிமாவை விட்டு போவதால் அவரின் கடைசி பட இசை வெளியீட்டு விழாவை பிரம்மாண்டமாக நடத்தி விஜயை நெகிழ்ச்சி அடைய செய்ய வேண்டும் என படக்குழு முடிவெடுத்திருக்கின்றனர். அதற்கான பிளானையும் தற்போதைய படக்குழு போட்டு வருகிறார்களாம். இசை வெளியீட்டு விழாவை எங்கே எப்போது நடத்துவது, நிகழ்ச்சிக்கு யார் யாரையெல்லாம் வரவழைப்பது, விஜயின் கடைசி படம் இது என்பதால் இந்த விழாவிற்கு அவருக்கு திருப்பு முனையை கொடுத்த இயக்குநர்கள் மற்றும் தயாரிப்பாளர்களை அழைக்கலாமா என்பது போன்ற பல யோசனைகளை தற்போதைய படக்குழுவினர் செய்து வருகின்றார்கள் என தகவல்கள் உள்ளன. ஆனால் இதற்கெல்லாம் விஜய் ஓகே சொல்வாரா என்றும் ஒரு பக்கம் கேள்விகள் எழுந்து வருகிறது. ஏனென்றால் தன் கடைசி நாள் படப்பிடிப்பில் எந்த ஆர்ப்பாட்டமும் வேண்டாம் என விஜய் படக்குழுவிடம் கூறிவிட்டதாக ஒரு தகவல் உள்ளது. ஜனநாயகன் செட்டில் விஜயின் கடைசி நாள் படப்பிடிப்பை மிகப்பெரிய அளவில் கொண்டாட படக்குழுவினர் பிளான் போட்டார்களாம். அந்த பிளானையும் விஜயிடம் படக்குழு கூறியிருக்கின்றனர். ஆனால் விஜய் அதெல்லாம் வேண்டாம் என கூறிவிட்டாராம். சாதாரணமாக கேக் வெட்டி படக்குழுவினருடன் புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டு விடை பெற்றாராம் விஜய். அப்படி இருக்கையில் அவர் ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழாவை மிக பிரம்மாண்டமான முறையில் நடத்த ஓகே சொல்வாரா என சந்தேகமாக உள்ளது.
ஜனநாயகன் திரைப்படம் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் பொங்கல் பண்டிகையில் வெளியாக உள்ளது. அப்படியென்றால் இப்படத்தின் இசை வெளியீட்டு விழா டிசம்பர் இறுதியில் அல்லது ஜனவரி முதல் வாரத்தில் நடைபெறும். அதன் பிறகு நான்கே மாதங்களில் சட்டமன்ற தேர்தல் வர உள்ளது. விஜய் அதற்கான வேலைகளில் செம பிஸியாக இருப்பார். எனவே அந்த சமயத்தில் விஜய் ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழாவை மிக பிரம்மாண்டமான முறையில் நடத்த ஓகே சொல்வாரா என தெரியவில்லை. இருப்பினும் இது விஜயின் கடைசி படம், கடைசி இசை வெளியீட்டு விழா. எனவே இதனை பிரம்மாண்டமான முறையில் நடத்திவிட்டு விடைபெறலாமே, நாங்கள் சந்தோஷமாக இருப்போமே என்பது ரசிகர்களின் கோரிக்கையாக இருக்கின்றது. ஒரு பக்கம் படக்குழு, மறுபக்கம் ரசிகர்கள் என மாறி மாறி கோரிக்கை வைத்து வரும் நிலையில் இந்த கோரிக்கையை விஜய் ஏற்பாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.